திருமந்திரச் சிந்தனை. சிவனைக் காட்டிலும் மேம்பட்ட தெய்வம் ஒருவரும் இல்லை. அவன் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன். சிவன் பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் யாராலும் காண்பற்கரியவன். தென்னாருடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன். முழுமுதற் பொருளாக விளங்குபவன். குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடற் குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தன் மனத்தடை மன்னிய மன்னே இன்றெனக்கருளி இருள்கடிந்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றின்மை சென்று சென்று அணுவாய்த் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை சிவனே ஒன்று நீயல்லை நீயல்லை என்று ஒன்றில்லை என்று மணிவாசகரும் அவன் விண்ணோர்க்கு முழுமுதல் பாதாளத்தார்க்கு வித்து மண்ணுக்கொரு மருந்து என்றும் தேவர்கோ அறியாத தேவதேவன் என்றும் திருமாலுக்கும் நான்முகனுக்கும் வைத்த மாபெரும் நிதி வைப்பு என்றும் மாணிக்கவாசகர் பாடுவது போலவும் பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை என்று திருநாவுக்கரசர் பாடியது போலவும் அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தமான பரமே என்று தாயுமானவர் பாடுவது போலவும் சிவனை ஒக்கும் தெய்வம் எங்கும் இல்லை என்று திருமூலர் தொடர்ந்து பாடுகிறார். அவனை ஒழிய அமரரும் இல்லை. அப்படிப்பட்ட சிவனை மேம்பட்ட தெய்வம் எவரும் இல்லை. அவன் அற்புத தெய்வம். ஆகவே அவனையல்லாது செய்கின்ற தவமும் இல்லை. அவனன்றி திருமாலையும் நான்முகனையும் ருத்ரனையும் அணுகி பெறுவதும் ஒன்றுமில்லை. அவர்கள் சிவபெருமானின் அனுமதி பெற்று படைத்தல் காத்தல் அழித்தல் தொழில்களை செய்கின்றவர்கள். அப்படிப்பட்ட ஒப்பில்லாத சிவபெருமான்தான் உயிர்களுக்கு வீடு பேறு அளிக்கின்ற பேரருளாளர். சிவனுடைய ஒப்பிலா தன்மையை, பேரருட்தன்மையை, பரம்பொருட்தன்மையை உணர்ந்து பாடி நம்மையும் பக்தி செய்ய வழிகாட்டுகிறார் திருமூலர் பெருமான். பாடலை பார்ப்போமா? அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை, அவனன்றி ஊர் புகும் ஆறு அறியேனே. நாளையும் சிந்திப்போம்.